Welcome மக்களே, இன்றைக்கி வீடியோவில் வெஜிடபிள் குழி பணியாரம் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். நான் இன்றைக்கி இட்லி மாவில் தாங்க பண்ண போகிறேன். இட்லி மாவு வந்து நான் ஒரு பாதி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா துருகுன கேரட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் சில்லி ஒன்று நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. 2 ஆனியன், கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேபேஜ் முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து துருகி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க வெஜிடபிள்ஸ். இப்போ வந்து நம்ம எப்போதும் போல் குழி பணியார கல் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து குழி பணியாரத்துக்கு மாவு தனியாக அரைக்கவே வேண்டாங்க. இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு சூப்பராக வரும். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து சோளம் இருக்குல்ல, ஒயிட் கலர் சோளம், வெள்ளை சோளம், அதை வச்சு எப்படி குழி பணியாரம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலுக்கு போனீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மாவு ஊற்றுனதுக்கப்புறம் இட்லி பொடி இருக்குல்ல, அதை வந்து நம்ம தூவி விட்டுடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷே வேண்டாம். அப்படி சைட் டிஷ் வேணும் கண்டிப்பாக அப்படின்னா தேங்காய் சட்னி இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அதை எடுத்துடலாங்க எல்லாத்தையுமே. ரொம்பவே வெளில வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, உள் வரைக்கும் நல்லாவே வெந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோ அந்த பொடியெலாம் வந்து நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் அந்த மாவோடு சேர்ந்துச்சுன்னா. அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று எடுத்து அழகாக பிச்சோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வடையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும் இது. அவ்வளோதான் மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போயிட்டு அந்த வெள்ளை சோளம் குழிப்பணியாரம் இருக்குல்ல, அதுவும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஈவினிங் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.